அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக முதல் எழுத்துக்கள்ல நம்ம 30 அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த முதல் எழுத்துக்கள்ல என்னென்னவெல்லாம் வரும், உயிர் எப்படி பிரியும், மெய் எப்படி பிரியும், அதை எப்படிலாம் வகை பிரித்து பார்க்கலாம்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல அந்த முதல் எழுத்துக்கள் நம்ம இன்னும் முடிக்கல. முதல் எழுத்துக்கள்ல மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு நம்ம பார்க்க போறோம். அது என்ன மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள்? மொழின்னா அங்க எதை குறிப்பிடுது? மொழிங்கிறது என்ன, லாங்குவேஜ் பேசக்கூடிய அந்த மொழியா? இல்ல, இங்க மொழிங்கிறது சொல் அப்படின்னு அர்த்தம். சொல்லுக்கு முதலில் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும், எந்தெந்த எழுத்துக்கள் வராது. 30 எழுத்துக்களும் சொல்லுக்கு முதல்ல வந்துருமா அப்படின்னா 30 எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலில் வராது. மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 22. இந்த 22 எழுத்துக்கள் தான் வரும், 8 எழுத்துக்கள் வராது. சரி, எதெல்லாம் வரும் எதெல்லாம் வராது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உயிரெழுத்துக்கள் 12மே நமக்கு மொழிக்கு முதலில் வரும். சரி, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இந்த 12 எழுத்துக்கள் நமக்கு மொழிக்கு முதல்ல வருங்கிறது நமக்கு தெரியும். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்குமே. அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருவோம். அறிவு, அன்பு, அடக்கம், அது எல்லாத்துலயும் உங்களுக்கு மொழிக்கு முதல்ல ஆ வந்திருக்குது. ஆற்றல் ஆ உங்களுக்கு வந்துருச்சு. இனிமை, ஆற்றல், ஆடு அதெல்லாம் வருது. இனிமை, இன்பம், இலக்கு எல்லாமே நமக்கு ஈ மொழிக்கு முதல்ல வருது. ஈகை, ஈ, ஈதல் மொழிக்கு முதல்ல வருது. உண்மை, உலகம், உடல் மொழிக்கு முதல்ல ஊ வருது. ஊமை, ஊன் இங்கெல்லாம் மொழிக்கு முதல்ல ஊ வருது. எண்ணம், ஏ, எண் இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வருது. ஏ, ஏணி, ஏற்றம், ஏடு, ஐந்து, ஐவர் இங்கெல்லாமே வருது. ஒன்று, ஒற்றுமை அங்கெல்லாம் வருது. ஓ, ஓட்டம், ஓடுதல் அங்க ஓ வருது. ஔவை, ஔடதம். இப்படியாக பார்க்கிற போது உயிரெழுத்துக்கள் 12ம் நமக்கு மொழிக்கு முதல்ல வருது. இதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச டாபிக் தானே, இதுல நாங்கள் என்ன தப்பு பண்ணிட போறோமான்னு நம்ம நினைக்கலாம். தெரிஞ்சதையும் இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரி, அடுத்து மெய்யெழுத்துக்கள்ல 18 மெய்யெழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வருமா அப்படின்னா 18 மெய்யெழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வருவதில்லை. இங்கே தான் நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். உயிரெழுத்து பார்க்கிற போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உயிரெழுத்துக்கள் தனித்து வந்திருக்கானா தனித்து வந்திருக்குது. மெய்யெழுத்துக்கள் மொழிக்கு முதலில் மெய்யாக வருமானா வராது. இது முக்கியமானது. இது கூற்றுகளாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் தனித்து மொழிக்கு முதலில் வருவது இல்லை. இப்ப இங்க கான் தான் வந்திருக்குதே தவிர இக்குன்னு வரல. இக்கு அதோட ஆ சேர்ந்து உயிர்மெய்யாகத்தான் வந்திருக்குது. மெய்யெழுத்துக்கள் எங்கே என்னவாகாது, மொழிக்கு முதலில் தனித்து வராது. மொழிக்கு முதல்ல ஒரு உயிரோடு சேர்ந்த உயிர்மெய்யாகத்தான் வரும். மொழியுடைய இறுதியில வேணா உங்களுக்கு தனியா வரும் மெய்யெழுத்துக்கள். ஆனா மொழிக்கு முதல்ல வரும்போது கூற்றுகளா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மொழிக்கு முதலில் வரும்போது மெய்யெழுத்து தனித்து மொழிக்கு முதலாவது இல்லை. மொழிக்கு முதலில் வரும்போது அது உயிரோடு சேர்ந்து உயிர்மெய்யாகத்தான் வரும். சரி, அப்படியாக வருமானா வரும். எத்தனை எழுத்துக்கள் வரும்னு சொல்லி கேட்டா 10 எழுத்துக்கள் வரும்னு நம்ம சொல்லி பார்க்கிறோம். நம்ம முன்னாடி பார்த்த இனங்களை ஞாபகம் வச்சுக்கணும், அதையும் நம்ம வச்சு பார்க்கலாம்.
வல்லினம் 6 பார்த்துருப்போம். கசடதபர இக்கு இச்சி இட்டுலாம் பார்த்தோம் இல்லையா? அதுல நமக்கு வல்லின எழுத்துக்கள் 4 வருது. இக்கு கண், கடல், கப்பல், இச்சு சங்கம், சங்கு, சந்து, இத்து தமிழ், தன்மை, தன்மதி, இப்பு பனை, பாம்பு வச்சுக்கலாம். இப்படியாக வல்லின எழுத்துக்கள் 4 வருது. கொஷின் ஏன் நம்ம பிரிச்சு சொல்றோம்னா, இப்படி கூட பிரிச்சு கேட்கலாமே, மொழிக்கு முதலில் வரக்கூடிய வல்லின மெய்கள் எத்தனைன்னு கேட்கலாம். அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோக்களையும் வந்து நம்ம கூகுள் ஃபார்ம்ஸ்ல கொஷின் மாதிரி போட போறோம். நீங்க அதை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடும், படித்த ஒரு ஃபீல் வந்துடும், உங்களுக்கு அது மறக்காது. சரி, அந்த வினாக்கள் நம்ம அங்கே வைக்கிற போது பார்த்துக்கலாம். இங்கே சொல்லிடுறேன், நீங்கள் கவனிச்சாதான் எழுத முடியும். சரி, அப்படியாக பார்க்குற போது வல்லின எழுத்துக்கள் 4 வருது. அடுத்தது மெல்லின எழுத்துக்கள்லையும் ஒரு 4 எழுத்து வருது. இங்கு இதுதான் நமக்கு டவுட். நம்ம எதை தப்பு பண்ணுவோம்னா இதை தான் தப்பு பண்ணுவோம். ஏன்னா இப்படி ஒரு சொல் நம்ம கேள்விப்பட்டதில்லை, புழக்கத்துல நமக்கு கிடையாது. அதனால என்ன பண்ணுவோம்னா இப்படி ஒரு சொல்லை நம்ம யோசிச்சே பார்க்க மாட்டோம், இதை கண்டிப்பா விட்டுருவோம். ஞானம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. ஞானம்னா விதம் அப்படின்னு பொருள். அஞ்ஞானம் அவ்விதமாக, இங்கனம் இவ்விதமாக. இந்த ஞானம்ங்கிற ஒரே ஒரு சொல்ல இங்கு மொழிக்கு முதல்ல வருது, வேற எங்கேயும் என்ன ஆகிறது இல்லை, வருவது இல்லை. இந்த ஒரே ஒரு சொல் மட்டும்தான். ஞானம்ங்கிற ஒரே ஒரு சொல்லுக்குனாலதான் இந்த சொல் மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் இடம் பெற்றிருக்குது. இல்லைன்னா இந்த சொல்லும் அங்க போயிருக்கும், இந்த எழுத்தும் அங்க போயிருக்கும். அப்ப இந்த ஒரு சொல்லை நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஞானம் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப டீப்பா பார்த்துக்கணும். ஞானம் இங்கு மொழிக்கு முதல்ல வருமானா வரும். இது நம்ம பெரும்பாலும் 99% வராதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். படிச்சவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்க இதை வராதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். இதை நம்ம பார்த்துக்கணும். ஞானம்ங்கிறது வரும். ஞானம்னா விதம். இது ஏற்கனவே வினாத்தாளில் கேட்கப்பட்ட வினாதான். சரி, இஞ்சி நமக்கு தெரியும். ஞமலி, நம்மளையும் நாய், ஞாயிறு நமக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை. அங்க உங்களுக்கு என்ன இருக்குது, இஞ்சி வருது நமக்கு தெரியும். நன்றி, அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றி, நாடு, நம், அதெல்லாம் நமக்கு நிறைய இருக்குது, அது நமக்கு பிரச்சனை இல்லை. இம்மு நமக்கு தெரியும், மண்ணு, மன்னன், மன்றம், அங்கே எல்லாமே உங்களுக்கு இம்மு மொழிக்கு முதல்ல வருது. இப்படியாக உங்களுக்கு நீங்கள் டவுட்டான சொல்ல எதுன்னா இந்த இங்க மட்டும்தான் நமக்கு டவுட்டா இருக்கும். அப்ப நீங்க அதை பார்த்துக்கணும். அடுத்ததாக இடையினத்துல தான் நம்ம நிறைய தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடையினத்துல 2 தான் வரும், ஈயும் இவு மட்டும்தான் வரும். யவனர், யானை, யாது, யாவர். அங்க ஈ மொழிக்கு முதல்ல வருது. வண்டு, வாகனம், வட்டி அப்படின்னு நிறைய வருது. இப்போ இவ்வு மொழிக்கு முதல்ல வருது. இந்த 10 மெய்யெழுத்துக்கள் தான் மொழிக்கு முதலில் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சரி, இப்போ இதுல உங்களுக்கு எந்த சந்தேகம்னா அடுத்து எதெல்லாம் வராதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த 10 மொழிக்கு முதல்ல வரும். மெய்யெழுத்துக்கள் எப்படி வரும்னு சொல்லி பார்த்தோம்னா எப்படி வரும்?
தனித்து வராது, தனிமெய்யாக வராது, ஒரு உயிரோட சேர்ந்த உயிர்மெய்யாக வரும். உயிரெழுத்துக்கள் அப்படி இல்லை, தனிச்சு தான் வரும். அது மெய்யோட சேர்ந்துலாம் வராது, தனித்தே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, மொழி இறுதி எழுத்துக்கள் பின்னாடி பார்ப்போம், அடுத்தது பார்ப்போம், அங்க அப்படியே ஆப்போசிட் ஆகும். மெய்யெழுத்துக்கள் தனித்து வரும், உயிரெழுத்து தனித்து வராது. அதுக்காக தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப அதை பார்த்துக்கணும். சரி, இப்ப இந்த 10ம் வரும். இதுல இங்க மட்டும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். எதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி கேட்டா, வல்லினத்துல 2 எழுத்து வராது, இட்டும் எர்ரும். டப்பா, டமாரம் அப்படிலாம் இருக்குது சொல்லு. ஆனா அது நம்ம தமிழ் சொல் கிடையாது. இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம தமிழ் சொல்லே இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அது நமக்கு என்னவாகாது. இப்ப ரெக்கன்னு சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு. அப்புறம் இதுல வந்து மொழிக்கு முதல்ல வந்திருக்கு தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்க வாய்ப்பு இருக்குது. அது தமிழ் சொல்லே கிடையாது, அதெல்லாம் வந்து வேற்றுமொழி சொற்கள். அப்போ இட்டு இரு வராது, வல்லினத்துல 2 வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மெல்லினத்துல பாக்குறப்போ இது உங்களுக்கு கட்டாயமா தெரியும். அதை நீங்க 3 சொல்லின்னு சொல்லுவீங்க, அதை அப்படி சொல்லக்கூடாது, டன்னகரம்னு சொல்லணும். இட்டுக்கு அடுத்து வர்றதுனால அது டன்னகரம், இது இருக்கு அடுத்து வர்றதுனால ரன்னகரம்னு சொல்லணும். சரி, உங்க பாஷையில வச்சுக்கிட்டாலும் கூட இன்னும் இது ரெண்டு நமக்கு மொழிக்கு முதல்ல வராது, நமக்கு நல்லாவே எல்லாத்துக்கும் தெரியும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க தப்பு பண்ணுவோம்னா இந்த ரெண்டுல தான் அதிக தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நம்ம புழக்கத்துல இருக்கக்கூடிய சொல். ரவி, ராமன் அப்படியாக நிறைய சொற்கள் நமக்கு இருக்குது. ராமசாமி அப்படிலாம் இருக்குது இல்லையா? அப்ப இங்க உங்களுக்கு மொழிக்கு முதல்ல வருது தானே அப்படின்னு சொல்லி நம்ம தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதி இதுதான். நமக்கு வரதையும் தெரிஞ்சுக்கணும், வராதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம தவறு இல்லாம எழுதுவோம். இப்போ இதெல்லாமே என்னன்னா சமஸ்கிருத சொற்கள். ரவி அப்படின்னா சூரியன் அர்த்தம், ராமன் இது சமஸ்கிருத பெயர், லட்சுமி இதெல்லாமே சமஸ்கிருத பெயர்கள், லட்சம் அப்படின்னு சொல்ல எல்லாமே சமஸ்கிருதம் தான். இப்போ இந்த சொற்கள் என்னவாக, இந்த எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வராது. அதை நம்ம நிறைய பேர் இந்த பெயர் பயன்படுத்துறோமே, அப்ப என்ன பண்றது அப்படின்னா தான் தமிழ் படுத்துறதுக்காக நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ராமசாமி அதுக்கு முன்னாடி ஈ இருக்கும், ராமசாமின்னு படிக்கக்கூடாது. அதை ஈங்கிறது அங்க சைலண்ட், ஈய விடுத்து தான் நம்ம படிக்கணும், ராமசாமின்னு தான் படிக்கணும். ஈ அங்க சைலண்ட், அதை நீங்க ஒழிப்பு கொடுக்கக்கூடாது. ஏன் ஈயை கொண்டு வந்தாங்க? ஈ தான் நமக்கு மொழிக்கு முதல்ல வரும், ரா வராது. அப்ப எப்படி தமிழ் படுத்துறதுன்னா இப்படி தமிழ் படுத்திக்கிறாங்க. ரங்கன் அப்படின்னா அங்க முன்னாடி ஆ இருந்துச்சுன்னா அது ஆங்கிறது சைலண்ட், அரங்கன்னு படிக்கக்கூடாது, ரங்கன். அந்த ராவை தமிழ் சொல்லா மாத்துறதுக்காக மொழிக்கு முதல்ல வரக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஒன்றும் தமிழ் படுத்துறாங்க, ஆவை கொண்டு வந்து முன்னாடி போடுறாங்க. ரவி அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஈ போடுவாங்க, இரவின்னு படிக்கக்கூடாது, அதை ரவி தான், ஈங்கிறது சைலண்ட். ஏன் ஈயை போட்டாங்க? இந்த ரா மொழிக்கு முதல்ல வரக்கூடாது, ஆனா அந்த எழுத்து அந்த சொற்கள் நம்ம நிறைய பயன்படுத்துறோமே, என்ன பண்றது தமிழ் படுத்துறதுக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு எழுத்தை போட்டுக்கிறாங்க, அதை சைலண்டா நம்ம ஒலிப்பு கொடுக்காம விட்டுறாங்க. அப்ப இந்த இரண்டும் மொழிக்கு முதலில் வராதுங்கிறது நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுல தான் நம்ம தப்புணும், இதை கவுண்டிங்ல வச்சுக்குவோம். இதை நம்ம என்ன பண்ணுவோம், மொழிக்கு முதல்ல வருது, இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்குது, நம்ம என்ன பண்ணிக்குவோம்னா அதை கவுண்டிங்ல வச்சுக்கிட்டு இதை ஒண்ணு விட்டுருவோம். விட்டுட்டு நம்ம கணக்கு போட்டால் அந்த கணக்குல வரவே வராது.
சரியா? அப்போ எது வராதுங்கிறதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். வராத எழுத்துக்கள் நமக்கு 8 எழுத்துக்கள் வராது. வல்லினத்துல 2 வராது, மெல்லினத்துல 2 வராது, இடையினத்துல 4 வராது. இது நமக்கு வராது, நமக்கு நல்லாவே தெரியும். இல்லும் இல்லும் தொடங்குற மாதிரியான சொற்கள் நமக்கு பயன்பாட்டு கிடையாது. ஆனா இது ரெண்டும் இருக்குது, நிறைய சொற்கள் புழக்கத்தில் இருக்குது, நாம் இங்க தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இர்ரும் இல்லும் வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படியாக பார்க்கிற போது நமக்கு உயிரெழுத்துக்கள்ல 12, மெய்யெழுத்துக்கள்ல 10, ஆக மொத்தம் 22 எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப இதுல வேற எப்படி வினாக்கள் கேட்கலாம்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்ல வல்லினம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்ல மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்ல மெல்லினம் எத்தனை, இடையினம் எத்தனை, இல்ல எத்தனை வராது அப்படி கூட கேள்வி கேட்கலாம். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எத்தனைன்னு கூட கேள்வி கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் பழக்கப்பட்ட வேணாம், பல முறை படிச்சிருப்பீங்க. அப்ப இதுல வேற எப்படி நமக்கு ட்விஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா இப்படி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்ப நம்ம எல்லா வகையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்ச விஷயம் தான், அதுல இன்னும் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப மொழி முதல் எழுத்துக்கள்ல இவ்வளவுதான் விஷயம். இதை தாண்டி நமக்கு பெரும்பாலும் வினாக்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். இதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக முதலெழுத்துக்கள் 30லயே மொழி முதலெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த முதலெழுத்துக்கள் இறுதியாக அமையக்கூடிய எழுத்துக்கள்லாம் எது எது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சரி, மொழி முதலெழுத்துக்கள் 22. மொழிக்கு இறுதியில, அதாவது மொழிக்குன்னா கடைசியில, ஒரு சொல்லுக்கு கடைசியாக அமையக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24. இதை கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். இங்க சொல்லினுடைய கடைசியில நான் முன்னாடியே உங்களுக்கு முன்னாடி சொல்ற போது சொன்னேன், முதலெழுத்துக்கள் சொல்ற போது சொன்னேன். முதலெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களை பார்க்கறது பிரச்சனை இல்லை. ஏன்னா மொழிக்கு முதல்ல வந்துச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க, அறிவு, ஆற்றல் அப்படிலாம் பார்த்துருப்பீங்க. சொல்லுக்கு முதல்ல இருந்துச்சு, அது எந்த பிரச்சனையும் இல்லை, தனித்தே வந்திருந்தது. ஆனா இங்க இறுதியில பார்க்கிற போது உயிரெழுத்துக்கள் தனித்து இறுதி ஆகாது. எப்ப ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டா அளபடையில சில எழுத்துக்கள் ஆகும். இப்ப ஆ அப்படிங்கிறது கடா அப்படிங்கிற சொல்ல பாத்தீங்கன்னா அளபடையில தனித்து வரும். சொல்லாக வருமா அப்படின்னா வராது. அளபடையில் மட்டும் என்ன தனித்து இறுதியாகலாம். இப்ப இங்க இதுவும் வரும், ஈ வரும், பொறி, வெறி அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. இது நம்ம அளபடை பார்க்கிறப்போ பார்ப்போம். இப்ப இங்க அளபடையில் வேணா தனித்து வரும், மற்றபடி எல்லாமே மெய்யோட சேர்ந்து வரும். இதுலயும் ஒரு எழுத்து எக்ஸம்ஷன், ஒரு எழுத்து விதிவிலக்குக்கு வித்தியாசப்பட்டிருக்கும். இந்த ஏ மட்டும் என்ன ஆகாதுன்னா எந்த மெய்யோடையும் சேர்ந்து மொழிக்கு இறுதி ஆகாது, அது அளபடையில் மட்டுமே இறுதியாகும் அப்படின்னு நீங்க பார்த்துக்கணும். இதெல்லாம் கேள்விகளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உயிரெழுத்து எத்தனை எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் கேட்டா அது எல்லாத்துக்கும் தெரியும், 24 போட்டு போயிடுவோம். அதுல எந்த உயிரெழுத்து தனித்து இறுதியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏ மெய்யோட சேர்ந்து வரவே வராது. இப்ப இங்க பாருங்க, ஆ இல்லோட சேர்ந்து கடைசியில வந்துருக்குது. ஏன்னா இதெல்லாமே என்னவாகும், ஏவை தவிர மற்ற எழுத்துக்கள் எல்லாமே மெய்யோட சேர்ந்துதான் இறுதி ஆகும், தனித்து இறுதி ஆகாது. அப்படி ஆச்சுன்னா அது அளபடையில ஆ இ உ ஏ ஓ இந்த அஞ்சும் ஆகும்னு பார்ப்போம். சரி, மற்றபடி எல்லாமே மெய்யோட சேர்ந்து மட்டுமே மொழிக்கு இறுதியாகும். அதாவது உயிர்மெய்யாக மட்டும்தான் அமையும். அதுல ஒண்ணு மட்டும் விதிவிலக்கு, ஏ குறில் இருக்கு இல்லையா, அது எந்த மெய்யோடையும் சேர்ந்து இறுதி ஆகாது. அது அளபடையில் மட்டுமே இறுதியாகக்கூடிய எழுத்து, முக்கியமானது பார்த்துக்கோங்க. சரி, இங்க பாருங்க, இப்ப லா அப்படின்னு இருக்குது. ல அப்படிங்கிறதுல இல்லு கூட்டல, இப்ப இதுல ஆ கடைசியா வந்திருக்குது, அங்க தனியா இல்லை. ஆனா என்ன இருக்குது, இப்ப கடா மாதிரி இங்க தனியா இல்லை, ஆனா இல்லோட சேர்ந்து இறுதியாயிருக்குது. பலா அப்படின்னு பிரிக்கிற போது இல்லு கூட்டல, அப்ப உங்களுக்கு ஆதான கடைசியா வருது. கிளி அப்படின்னு பிரிக்கிற போது இல்லு கூட்டல் ஈ. முன்னாடி அங்க எப்படி பார்த்தோம்னா மொழி முதலெழுத்துக்கள் மெய்யில அது உயிர் மெய்யாக சேர்ந்து அமையும் பார்த்தோம். அதே மாதிரிதான் இங்கேயும். இப்ப செந்தி பிரிச்சுன்னா கடைசி எழுத்து தி, இதை பிரிச்சு இத்து கூட்டல் ஈ. தேர்வு இவு கூட்டல் ஊ. இப்ப இதுக்கும் அந்த குற்றியலுகரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஊ இங்க காட்டுற போதுதான், இந்த முற்றியலுகரத்துல காட்டுற போதுதான் ஊ இறுதியாகன்னு காட்டணும். மற்றபடி காட்டணும் குற்றியலுகரமாகத்தான் அது இறுதியாக இருக்குன்னு காட்டணும். அதை நம்ம அங்க சொல்ற போது உங்களுக்கு சொல்லிடுறேன். சரி, இப்போ ஊ இறுதியாக இருக்குது. கொன்மு, கொன்முனா மேகம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஊ உங்களுக்கு இறுதியாக அமைஞ்சிருக்குது. இதை நம்ம முன்னாடி சொன்னோம். இது மட்டும் என்ன ஆகல, எந்த மெய்யோடையும் சேர்ந்து உங்களுக்கு இறுதியாகல, தனித்தே இறுதியாயிருக்கு, அளபடையில் இறுதியாயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அளபடையில் மட்டும்தான் இறுதியாகும். கண்ணே அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா ஏ இன்னோட சேர்ந்து இறுதியா இருக்குது. தலை, தலைமை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ இறுதியா இருக்குது. இந்த சொல்லையும் நம்ம பார்க்கணும். இந்த ஓ இருக்கு இல்லையா, ஓ இந்தோட மட்டும் சேர்ந்து ஒரே ஒரு சொல்ல மட்டும்தான் வரும். நோ அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. நோ அப்படின்னா துன்பம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம தனியா பார்ப்போம். ஓர் எழுத்தே ஒரு மொழியாக இருக்கும், ஒரு சொல்லாக இருக்கும். இந்தோட மட்டும்தான் சேர்ந்து மொழி இறுதி ஆகும். மற்ற எங்கேயும் என்னவாகாது, மொழி இறுதி ஆகாது. நோங்கிற ஒரே ஒரு சொல் இந்தோட மட்டும் சேர்ந்து மட்டும் மொழி இறுதியாகும், வேற எங்கேயும் ஆகாது. மத்தெல்லாம் ஆகும். இப்ப இங்க இதெல்லாம் இருக்குதுன்னா இதெல்லாம் வேற வேற சொற்கள்லாம் ஆகும்னு சொல்றாங்க பாருங்க. அடுத்து அவனும் அப்படின்னா இங்க ஓ இறுதியா இருக்கு, இன்னோட சேர்ந்து இறுதியா இருக்கு. இதே மாதிரி இந்த அவ்வு இருக்கு இல்லையா, அவ்வும் இக்கோடையும் இவ்வோடையும் சேர்ந்து மட்டும்தான் மொழி இறுதியாகும். கவ் அப்படின்னா கவ்வுதல், வவ் அப்படின்னா வவ்வுதல், பற்றுதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த உயிரெழுத்துக்களை பார்க்கிற போதுதான் நீங்க நல்ல தெளிவா பார்த்துக்கணும். உயிரெழுத்து 12 மொழிக்கு இறுதி ஆகுமானா ஆகும். சரி, தனித்து இறுதி ஆகுமா அப்படின்னா அளபடையில் வரக்கூடிய இடங்கள்ல ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த அஞ்சும் அளபடையில் இறுதியாகலாம். சரி, அப்படி இல்லாத பட்சத்துல வேற எப்படி இறுதியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டா மெய்யோடு சேர்ந்து மட்டுமே உயிர்மெய்யாக மட்டுமே இறுதியாகும். அதுல ஒரு எழுத்து மட்டும் விதிவிலக்கு. ஏ என்னவாகும்னா உங்களுக்கு அளபடையில் மட்டும்தான் இறுதியாகும், மெய்யோட சேர்ந்து இறுதி ஆகாது. சரி, வேற என்னென்ன விதிவிலக்குல இருக்குன்னா ஓவுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஓ இந்தோட சேர்ந்து இந்த நோங்கிற ஒரே ஒரு சொல்ல மட்டும்தான் இறுதியாகும், வேற எங்கேயும் இறுதி ஆகாது.
அதே மாதிரி அவு இருக்கு இல்லையா, இக்கோட சேர்ந்த கவ் அப்படிங்கிற சொல்லையும் இவ்வோட சேர்ந்த வவ் அப்படிங்கிற சொல்ல மட்டும்தான் இறுதியாகும், வேற எங்கேயும் இறுதியாகாது. ஆனா எப்படி பார்த்தாலும் எல்லா இடத்துக்கும் இறுதியாயிருது, அதை நீங்க பார்த்துக்கோங்க. இப்படி உங்களுக்கு தனிச்சு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்காக நம்ம சொல்றோம். சரி, மற்றபடி பார்க்கிற போது எல்லாமே மெய்யோட சேர்ந்து உங்களுக்கு இறுதியாகுது. உயிரெழுத்துக்கள் 12 உங்களுக்கு இறுதி ஆயிடுது. சரியா? இதுல உங்களுக்கு 3 மட்டும் வித்தியாசமா இருக்கு, அதை பார்த்துக்கணும். ஏ அது அளபடை மட்டும்தான் இறுதியாகும், ஓ இந்தோட மட்டும்தான் இறுதியாகும், அவு இக்கோடையும் இவ்வோடையும் மட்டும்தான் இறுதியாகும், வேற எந்த எழுத்தோடையும் சேர்ந்து இறுதி ஆகாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது மெய்யெழுத்துக்கள்ல 11 எழுத்துக்கள் நமக்கு இறுதியாகும். மெய்யெழுத்துக்களை பார்க்கிற போது இந்த சிக்கல் நமக்கு இல்லை, எதோட சேர்ந்து வரும் எதோட சேர்ந்து வராதுங்கிற பிரச்சனை நமக்கு இல்லை. ஏன்னா அங்க மெய்யெழுத்துக்கள் உங்களுக்கு தனியாவே வரும், அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. ஆனா இதுல என்னன்னா நமக்கு சில சொற்கள் சிக்கலாக இருக்கும். இஞ்சி இந்த சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதே மாதிரி இந்து இந்த சொல்லையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்புறம் இவ்வு இந்த சொல்லையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த எழுத்துக்கள் இறுதியாக அமையக்கூடிய சொற்களை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், அதனால நமக்கு அது சிக்கலாக இருக்கும். மற்றபடி நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். அதே சமயத்துல இதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்ப எனக்கு கொடு அப்படின்றதுல இக்கு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம ஆளுக்கு சில பேர் நினைச்சுக்குவாங்க, அதெல்லாம் மொழிக்கு இறுதியா இருக்குதே அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அது மொழிக்கு இறுதி இல்லை, அது சொல்லுக்கான இக்கு கிடையாது, அது கூடுதலாக வந்திருக்குது. இதை நம்ம வழி மிகுமிடம் மிகா இடம் நம்ம பார்ப்போம். இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த 4 எழுத்தும் ரெண்டு சொற்கள் சேர்ற போது ஒரு இடங்கள்ல கூடுதலாக வரும், ஒரு இடங்கள்ல வராம போகும் அப்படிங்கிற விதிகள் நம்ம படிப்போம். இப்ப எனக்குங்கிறது சொல்லு, இக்குங்கிறது கூடுதலாக வந்திருக்குது, அதை நீங்க இறுதின்னு காட்டக்கூடாது. சொல் மண் அப்படிங்கிறது ஒரு சொல், அந்த சொல்லுடைய இன்னத்துக்கு நாங்கள் சொல்லே கிடையாது, அப்படி இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது வந்து இறுதி எழுத்துக்கு நம்ம காட்டணும். நீங்க இதை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். சரியா? சரி, உறிஞ்ச் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இந்த சொல் நமக்கு புதுசு. உறிஞ்ச் அப்படின்னா என்னன்னா உராய்தல், உராய்வு, அதை குறிப்பிடக்கூடிய சொல். இந்த ஒரே ஒரு சொல் மட்டும் தான் நமக்கு இருக்குது. நான் எப்படி ஞானத்துக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இன்ச் அப்படி முடியக்கூடிய சொல் ஒன்னே ஒண்ணுதான், உறிஞ்சுங்கிற ஒரு சொல் தான். இந்த சொல் மட்டும் இல்லாம போயிடுச்சுன்னா, இல்லாம இருந்திருந்தால் இந்த இஞ்சு என்ன இருக்குன்னா வராத எழுத்துல போய் சேர்ந்துருக்கும். நமக்கு இங்க உறிஞ்சுங்கிற ஒரு சொல் இருக்கனால நமக்கு அது இங்க இறுதி எழுத்துல வந்து சேர்ந்துக்குது. உறிஞ்சு அப்படின்னா உராய்தல். இன்னும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும், எக்கச்சக்கமான சொல் இருக்குது. மண், கண், எத்தனையோ சொல் நமக்கு இருக்குது. இன்னும் இருக்கிற மாதிரி அது பிரச்சனை இல்லை. இந்து இருக்கிற மாதிரியும் ரெண்டே ரெண்டு சொல் தான் இருக்குது. இந்த ரெண்டு சொல் இல்லைன்னா இந்து இங்க போயிருக்கும். வெறிந்த் அப்படின்னா முதுகு, பொருந்த் அப்படின்னா போரிடுதல், போரிடும் அப்படின்னு சொல்லி வரும். பொருணர், பொருந்துதல், போரிடுதல் அப்படின்னு வரும். அப்ப வெறிந்துங்கிற சொல்ல இந்து கடைசியா இருக்குது, பொருந்துங்கிற சொல்ல இந்து கடைசியா இருக்குது. இந்த ரெண்டு சொல்ல இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப இந்த சொல்லுக்கான பொருள் என்னன்னு கூட கேட்கலாம், அப்படியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சொல்லை நம்ம டீப்பா பார்த்துக்கணும். வெறிந்து அப்படின்னா முதுகு, பொருந்துனா போரிடுதல். இம்முல முடியுது நமக்கு பிரச்சனை, எக்கச்சக்கமான சொல்லுக்கு பணம், மனம், எத்தனையோ சொல் இருக்குது. இல்ல அண்ணன், கண்ணன், மன்னன், எத்தனையோ இன்னும் இல்ல முடியக்கூடிய எத்தனையோ சொல் இருக்குது, அது நமக்கு பிரச்சனை இல்லை. தாய், நாய், பேய் எத்தனையோ இருக்குது, அதுலேயும் சிக்கல் இல்லை. இருள முடியக்கூடிய சொல்லும் நமக்கு எக்கச்சக்கமா இருக்குது. தேர், எத்தனை பார், பார்ன உலகம், இல்ல முடியும் பல்லு, பாலு, எத்தனையோ இருக்கு, அதுலயும் பிரச்சனை இல்லை. இவ்வுல நமக்கு ஒரே ஒரு சொல் இருக்கு, தெவ் அப்படின்னு ஒரே ஒரு சொல் இருக்கு. தெவ் அப்படின்னா பகைன்னு அர்த்தம். அப்போ எதை நாம தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். தெவ்வுங்கிற சொல்லுக்கு என்ன பொருள், இந்த தெவ்வுங்கிறதுல இவ்வு நமக்கு இறுதியா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ் அது இல்லுல முடியக்கூடிய எத்தனையோ இருக்குது. தமிழ் இப்படியாக நம்ம எத்தனையோ சொல்லலாம். அதுல இல்லுல முடியக்கூடியது முள்ளு, கல்லு, அந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. இப்படியாக மெய்யெழுத்துக்கள் 11 எழுத்துக்கள் நமக்கு இறுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம டீப்பா பார்க்க வேண்டியது இஞ்சும், ஏன்னா இஞ்சில் இருக்கக்கூடிய சொல் நம்ம கேள்விப்படல, பயன்பாட்டுல இல்லை, அதனால நமக்கு தெரியாது. இந்து இதுவும் நமக்கு பயன்பாட்டுல இல்லை. அங்க இருக்கிறதே அவன் பாருங்க ஒரு ஒரு சொல் தான் எடுத்து காமிச்சிருக்கான், இதுல இருக்குதுப்பா அப்படின்னு காட்டுறான். அதே மாதிரி இவ்வு, இந்த 3 சொல்லையும் நம்ம அதிகமா பார்த்துக்கணும். இப்ப இப்படி பார்க்கிற போது மெல்லினத்துல 5 எழுத்துக்கள் நமக்கு வருது. இது இங்கு வரல, இங்குல முடியக்கூடிய சொல் நமக்கு எதுவும் இல்லை. மெல்லினத்துல 5 வருது, நமக்கு இடையினத்துல 6 இடையினமும் வருது. ஆக மொத்தம் இதுல ஒரு 11 எழுத்துக்கள் வருது. சரி, இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. குற்றியலுகர எழுத்துக்கள் மொத்தம் 6. இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா குற்றியலுகரத்தை தனித்தனி எழுத்தா சொல்ல மாட்டோம், இந்த 6ஐயும் சேர்த்து ஒரே எழுத்தா சொல்லிடுவோம். குற்றியலுகர எழுத்து அப்படின்னு சொல்லிடுவோம். நீங்க 6ஐயும் கணக்கு வச்சுட்டு இதுல சேர்த்திக்க கூடாது. இதுல 11, இங்க ஒரு 6, 16 அப்படின்லாம் சேர்த்திக்க கூடாது. இந்த 6ம் சேர்த்து ஒரே எழுத்து குற்றியலுகர எழுத்துன்னு சொல்லுவோம். குற்றியலுகரத்தை நம்ம என்ன விழாவரியாக தனியாவே பார்ப்போம். குற்றியலுகரத்தை மட்டும் தனி வீடியோல பார்ப்போம். இங்க நீங்க குற்றியலுகர எழுத்துங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த 6ம் சேர்த்து ஒரு எழுத்து தான் குற்றியலுகர எழுத்துன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்கிற போது குற்றியலுகரம் ஒன்று சேர்த்துனா இங்க 11, அது ஒன்று 12, இங்க ஒரு 12, மொத்தம் 24 எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியாகும். இப்போ பாக்கு அதுல பாத்தீங்கன்னா கு அப்படின்னு வந்திருக்குன்னா அதை நீங்க குற்றியலுகரம்னு வச்சுக்கணும், அவ்வளவுதான். காசு சு வந்துச்சா குற்றியலுகரம்னு வச்சுக்கணும். அதை தனித்தனி எழுத்துக்களாக நம்ம கணக்குல காட்டக்கூடாது. கூ ஒரு எழுத்தாகவும் சு ஒரு எழுத்தாகவும் காட்டக்கூடாது. நாடுன்னு வந்துச்சுன்னா குற்றியலுகர எழுத்து, காதுன்னு வந்துச்சுன்னா குற்றியலுகர எழுத்து, அந்த ஒண்ணுக்குள்ளதான் நீங்க கொண்டு போய் காட்டணும். அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு உயிர் 12, மெய் 11, குற்றியலுகர எழுத்து 1, அப்படியாக மொத்தமாக 24 எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நாம் இதுல பார்க்க வேண்டிய தனியா பார்க்க வேண்டியது என்னன்னா உயிர்ல எதெல்லாம் இறுதியாகுதுன்னா 12 இறுதியாகுது. அதுல தனித்து இறுதியாவது எது, அதுக்கப்புறம் சில எழுத்துக்களோட மட்டும் இறுதியாவது எது, தனித்து இறுதியாவது ஏ, ஓ இந்தோட மட்டும் இறுதியாகுது, அவ்வு இக்கோடையும் இவ்வோடையும் மட்டும் இறுதியாகுதுன்னு கூடுதலாக பார்த்துக்கணும். இங்க பார்க்கிற போது சில எழுத்துக்கள் நம்ம பயன்பாட்டில் இல்லாத ஒண்ணு, அதை கூடுதலாக பார்க்கணும். இஞ்சு உறிஞ்சுங்கிற சொல்ல மட்டும் வருது, இந்து வெறிந்து பொருந்துங்கிற சொல்ல மட்டும் வருது, இவ்வு தெவ்வுங்கிற சொல்ல மட்டும் வருதுங்கிறத கூடுதலாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் குற்றியலுகர எழுத்துக்கள் 6ம் சேர்ந்து ஒரே எழுத்தா தான் நம்ம கணக்குல வச்சுக்கணும், அதை ஒண்ணு பார்த்துக்கணும். வராததில் பார்க்கிற போது நம்ம சில இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு, அதாவது இந்த இக்கு இச்செல்லாம் நம்ம கடைசியாக வர மாதிரியான சொற்கள் சில பேர் ரொம்ப அடிப்படை தெரியாத இருக்கவங்களுக்கு நம்ம சொல்றோம், அப்படியாக பார்ப்போம். ஆனால் அது சொல்லுக்கானது கிடையாது. இப்ப மன்னன்ல இன்னும் தூக்குனா சொல் கிடையாது, ஆனா இங்க இச்ச தூக்குனா சொல் இருக்கும், இத்த தூக்குனா சொல் இருக்கும். அப்ப இக்கு இச்சி துப்புங்கிறது வல்லினம் மிகும் இடம் மிகாரத்துல பார்ப்போம். அதில் நீங்க இதெல்லாம் கணக்குல வச்சுக்கூடாது. வல்லினம் 6ம் மொழிக்கு இறுதி ஆகாது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
சரியா? அதுக்கப்புறம் மெல்லினத்துல இங்கு மொழிக்கு இறுதியாக, அந்த மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள் 7 அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. முதல் எழுத்துக்கள் 30ல 7 எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில் வராது. நம்ம அங்க பார்க்கிற போது மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்னு 8 பார்த்துருப்போம், இங்க 7 பார்க்குறோம். சரி, அவ்வளவுதான். நமக்கு இந்த மொழி முதலெழுத்துக்கு இறுதி எழுத்துக்கு சம்பந்தமாக ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு வினாத்தாலையும் வினாக்கள் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இதை கொஞ்சம் கவனமாக கூர்ந்து படிங்க. நமக்கு வீடியோ கீழே உங்களுக்கு கூகுள் ஃபார்ம்ஸில் தேர்வு மாதிரி கொடுப்போம், நீங்கள் அதை எழுதி பார்த்துக்கலாம். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.